மாணிக்கவாசக பெருமான் இந்த வாழ்க்கை, இந்த உடம்பினால் பெறப்பட்ட இந்த வாழ்க்கை நான் விரும்பவில்லை என்பதை
கோயிலுக்கு இருக்காங்க சொல்லு. சொல்லுப்பா, கோயிலில் இருக்கிற சொல்லு சொல்லு, என்ன
உருகி உருகி பாடுகிறார்.
சொல்லு, என்ன வேணும் சொல்லு.
அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கை இறைவனுடைய அருளை பெறுவதற்கு அன்றி இந்த அருளிலிருந்து நீங்கிய வாழ்க்கை எனக்கு பொருந்தாது என்பதை மிக உருகி உருகி பாடுகிறார். இந்த இறைவன் எப்படிப்பட்டவன் என்பதை மகிழ்ந்து மகிழ்ந்து போற்றி போற்றி, அப்படி போற்றி பாடுகின்ற பொழுது தன்னை மிகவும் கீழ்ப்படுத்தி பாடு பாடுகிறார். அப்படி போற்றக்கூடிய ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மாணிக்கவாசக பெருமான் தன்னை இழிந்த நிலைக்கு வைத்து பாடுகிறார் என்று சொன்னால் அவருடைய பக்குவ நிலை நமக்கெல்லாம் வர வேண்டும். எப்பொழுதும் இறைவன் ஆண்டானாகவும் நாமெல்லாம் அவனுக்கு அடிமையாகவும் இருக்க வேண்டும் என்பதனை உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான திருவாசக பதிகம். காருண்யத்து இரங்கல் என்று சொல்லக்கூடிய தலைப்பிலே திருச்சதகம் என்ற நூலிலே, திருச்சதகம் என்று சொன்னால் நூறு பாடல்களை கொண்ட ஒரு அமைப்பு. அந்த நூறு பாடல்களிலே மாணிக்கவாசக பெருமான் காருண்யத்து இரங்கல் என்ற தலைப்பிலே மிக அருமையாக பாடுகிறார்.
இங்க மைக் ஆன், இங்க மைக் ஆன்.
கொஞ்சம் ரைஸ் பண்ணு, நான் இங்கே குறைச்சிக்கிறேன், உங்களுக்கு ரைஸ் பண்ணிக்கோங்க.